ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை நிறையா பேர் பார்த்து ஆதரவு கொடுத்து வர்றீங்க, அனைவருக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து நம்ம வீட்டில் நடந்ததை எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கிருஷ்ண ஜெயந்தி பதிவை வந்து நான் இந்த வீடியோவை கொஞ்சம் லேட்டாக அனு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். எப்பயும் போல் நம்ம வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் மஞ்சள் குங்குமத்தோடு நம்ம வந்து இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். சூப்பராக வந்து நம்ம வீட்டு வாசப்படியில் கட்டிட்டோம். அதுக்கப்புறம் அழகான கோலம் போடணும். கோலம் இல்லாத விழாவா, அதனால் கோலம் வந்து மாக்கோலம் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு உருளியில் பூ வச்சுருக்கேன். கிருஷ்ண ஜெயந்தினால் நம்ம கிருஷ்ணருடைய பாதத்தை வந்து வாசல்ல இருந்து பூஜை ரூம் வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் என்னுடைய பேரன் இருந்தனால பேரனுடைய கால் தடத்தையே நான் போட்டிருக்கேன். அலங்காரம் சூப்பராக வந்து தோரணம் கட்டி கிருஷ்ணருக்கு அழகான நம்ம எப்படிலாம் அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். விநாயகரை அமர வச்சு அவருக்கும் வந்து கிரீடம் சூட்டி வச்சுருக்கேன். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல்லை போட்டு வச்சுருக்கோம். கிருஷ்ணருக்கு வா வாசனையுள்ள மலர்களை போட்டிருக்கேன். நூற்றி எட்டு அர்ச்சனை சொல்லி பூவை வந்து மலராக அவரை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணர்னு சொன்னோன்னா அவர் அலங்கார பிரியர். ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருந்தால் எப்படிலாம் அலங்காரம் பண்ணி அதை வந்து ரசித்து நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி தான் கிருஷ்ணருக்கும் அலங்காரம் பண்ணியிருக்கோம். அவல் லட்டு பண்ணியிருக்கேன், வாழைப்பழம், சீடை, முறுக்கு, தட்டை, இது எல்லாமே நான் கடையில் வாங்கினது தான். இந்த வருஷம் என்னுடைய பேர குழந்தையோடு நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக என்னுடைய பொண்ணுகளோடு நான் கொண்டாடி இருக்கேன். அது
மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இந்த குட்டி கிருஷ்ணன்ட்ட நம்ம வேண்டிக்கிட்டோன்னா குழந்த பிறக்காதவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்த வந்து பிறக்கும் அப்படின்றது ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு போன வருஷம் நான் வந்து வேண்டிக்கிட்டது எனக்கு இந்த வருஷம் என்னுடைய செல்ல பேரன் என் வீட்டில் தவழ்ந்து வர்றதை நான் கண்குளிர பார்த்தேன்.
என் பேரனுக்கு கிருஷ்ண வேஷம் போ போடுறதுக்கு சிங்கப்பூரில் இருக்க ஜோதி கடையில் தான் இந்த ட்ரெஸ் வாங்கினோம். எல்லோ கலர் தோத்தி வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த மேலே வந்து துண்டு போடுற மாதிரி வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மடித்து போட்டுக்கிட்டேன். அவருக்கு அவங்களுக்கு போடுறதுக்கு ஆபரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முத்து மாலை வச்சுருந்தாங்க. ஒரு செட்டாகவே நான் வாங்கிக்கிட்டேன். கிரீடம், முத்து மாலை, கிரீடம்,
அதில் போடுற குண்டலம்னு சொல்கிறது ரெண்டுமே வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வச்சுருந்தாங்க. அதனால் குழந்தைகளுக்கு வந்து வலிக்காத மாதிரி
கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு அங்கி ரெண்டு கையிலையும் வந்து கட்டிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து வெள்ளை கல்லும் ரெட் கல்லும் இருந்தனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. இடுப்பில் மாட்டுற இடுப்பு செயினும் வந்து வாங்கியிருந்தோம். இது எல் அதோட பார்த்திங்கன்னா இந்த புல்லாங்குழல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் இந்த இது எல்லாமே சேர்ந்து ஒரு செட்டு வந்து இருபத்தி மூணு டாலருக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸும் இந்த ஆபரணமும் போட்டு என்னுடைய பேரன் வந்து வர்றப்ப அந்த குட்டி கிருஷ்ணனே வந்து வர்ற மாதிரி வந்து எனக்கு இருந்துச்சு.
சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பண்டிகைக்கும் உரிய பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு வாங்கி சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி கிருஷ்ணனை வச்சு நீங்கள் வேண்டும் பொழுது நிச்சயம் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது.
நம்ம வீட்டில் இப்படி தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக எளிமையாக நாங்கள் வந்து கொண்டாடிக்கிட்டோம். உங்கள் வீட்டில் வந்து எப்படி கிருஷ்ண ஜெயந்தி வந்து கொண்டாடினீங்க, என்ன பட்சணம் வந்து பண்ணீங்க, எல்லாத்தையும் வந்து என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல நல்ல ஆன்மீக தகவலுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.